முன்வினை பாவம் தீர்க்கும் நாகலிங்கப்பூ. நாகலிங்கப்பூ ஈஸ்வரனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பூ. வில்வம் எப்படி ஈஸ்வரனுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி நாகலிங்க பூவும் ஈஸ்வரனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. நம்மளுடைய முன்வினை பாவம் போகணும், நம்ம வந்து என்ன பாவம் பண்ணமோ இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சுட்ருக்கோம் அப்படின்றவங்க ஈஸ்வரனுக்கு பிரதோஷ டைமில் நாகலிங்க பூவை வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். ஏன்னா அதுவும் இருபத்தோரு பூ அந்த மாதிரி எண்ணிக்கையில் வாங்கி போய் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. திருமண தடை இருக்குது அப்படின்றவங்க நாகலிங்க பூவால் வீட்லேயே அர்ச்சனை பண்ணிக்கலாம். அந்த அர்ச்சனை பண்ண அந் இந்த பூ வந்து குப்பை கால்படுற இடம் அந்த இடத்துலலாம் போடக்கூடாது. ஓடும் தண்ணியில் தான் விடணும். அந்த பூ காஞ்சி போனால் கூட அதோட மகத்துவம் குறையாது. அப்படிப்பட்ட அற்புதமான தெய்வீக தன்மை வாய்ந்தது தான் இந்த நாகலிங்க பூ. வீடியோவில் காமிக்கிற பாருங்கள், நடுவில் லிங்கம் மாதிரி, மேலே வந்து பாம்பு மாதிரி. அதாவது பாம்பு படுக்கையில் விஷ்ணு பகவான் இரு இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். விஷ்ணு பகவானுக்கு பதில் சிவன் இருக்க மாதிரி இருக்குங்க. சுற்றி வந்து.